நாளைய தினம் உங்களுக்கு ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. இந்த ஆடி ஞாயிறு என்பது ஞாயிற்றுக்கிழமை என்பது ஞாயிறு சூரியனுடைய ஓரையில் ஆரம்பிக்கக்கூடிய ஒன்று. இந்த நாளிலே என்ன பூஜைகளை எல்லாம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை பார்க்கிறோம். தொடர்ந்து ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக இந்த பதிவினை கேளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆடி மாதத்திலே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போகிறோம்? ஆடி மாதத்திலே பல இடங்களில் செல்லாத்தா செல்ல மாரியாத்தா என்று மாரியாத்தாலை செல்லமாய் அழைத்து உங்களுடைய இல்லங்களிலே வரவழைத்து நீங்கள் வரங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆடி மாதத்தில் இருந்து சூரியனின் தட்சிண அயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி மாதம் வரை ஆறு மாதம் தட்சிண அயனம். இதுவே தேவர்களின் இரவு பொழுது என்று பார்த்தோம். இந்த மாதத்தில் சந்திரனுடைய வீடான கடக ராசியிலே சூரியன் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சக்தி சக்தி என்றாலே பெண்மை, பெண் என்றாலே பெண் தெய்வம் அம்மன் என்றெல்லாம் நமக்கு தெரியும். பார்வதி தேவி, இப்படியெல்லாம் அம்மனை நாம் வேண்டியே பழக்கப்பட்டவர்கள். ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும். அம்மனின் சக்தியை அதிகமாக நாம் பெற முடியும். பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மனின் மாதமாகவே அமைய வரம் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட வரமான மாதத்திலே பெண்கள் அவர்களுக்கான விரதங்களை வேண்டுதல்களை எல்லாம் செய்து தங்களுக்கான பலன்களை நற்பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய மாதம். இந்த மாதத்திலே வரக்கூடிய இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று குலம் தழைக்க, குடும்பத்தில் இருக்கும் தீராத பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர எப்படி இறைவனை வழிபட வேண்டும்? திருமண தடை இருக்கிறதா? புது வீடு இவற்றையெல்லாம் அமைக்க முடியவில்லையா? அல்லது திருமண தடை, புது வீடு இவற்றுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? இவற்றையெல்லாம் பற்றி இந்த தொகுப்பிலே ஆராய்வோம். அம்மனுக்கு கூழ்வார்க்கும் ஒரு முக்கிய நிகழ்வு இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே செய்வது என்பது சிறப்பாக இருக்கும். தொன்று தொட்டு வழக்கம் கோவில்களிலும் வீடுகளிலும் வீடு வாசல்களிலே இருந்து அந்த தெருவில் எல்லாம் எல்லோருக்கும் அது வழியாக செல்பவருக்கும் கூழ்வார்த்து தருவதே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி ஞாயிற்றின் மகத்துவமாக அமையும். ஞாயிறு அன்று உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் படம், உருவம் இவையெல்லாம் இல்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு கலசத்தின் மீது அதற்குள்ளே நீரை விற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி அல்லது தங்கம் அல்லது ஒரு நாணயத்தை கூட அதில் இட்டு அந்த நீரிலே மேலே ஒரு தேங்காயை இட்டு மாவிலையின் மீது அந்த தேங்காயை வைக்க வேண்டும். வைத்து ஒரு கலசத்தை நிறுத்தி ஒரு கும்பத்தை நிறுத்தி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அதில் வரும்படியாக நீங்கள் வேண்டி அதிலேயே நீங்கள் உங்களுடைய குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வேண்டுவது அமைப்பாக இருக்கும். வரங்களை எல்லாம் அள்ளித்தரும், திருமண தடைகளை எல்லாம் தகர்த்தெறியும். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்றால் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு ஆனாலும் சரி, அப்படி இல்லை என்றால் கன்னி தெய்வ வழிபாட்டையாவது இந்த நாளிலே நீங்கள் செய்ய வேண்டும். ஆடி முதல் ஞாயிறு அன்று இதை செய்யலாம். அப்படி விட்டாலும் கூட அடுத்தடுத்த ஞாயிறுகளிலே ஆடி மாதத்திலே செய்வது உங்களுக்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியும். இந்த கன்னி தெய்வ வழிபாடு என்றால் என்னவென்று முதலிலே பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தருவது, தர்ப்பணம் தருவது, இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யும் போது நம் மனதிற்குள்ளே தெரிந்துவிடும், ஏதோ ஒன்று இடையூறு செய்து கொண்டிருக்கிறதே, நாம் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும், ஏதோ ஒரு எந்திரத்தை தொட வேண்டும், ஏதோ ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி நாம் காகத்திற்கு சோறு வைக்க போனால் கூட ஏதோ ஒரு சிக்கல்கள் நமக்கு தெரியும். அந்த தெரியக்கூடிய அப்படிப்பட்ட நவ நபர்கள் தான் இந்த கன்னி பூஜையை செய்ய வேண்டும். கன்னி பூஜை என்பது என்னவென்றால், நம்முடைய குலத்திலே நமக்கு முன்னோர்கள் தந்தை வழியானாலும் சரி, தாய் வழியானாலும் சரி, முன்னோர்களில் திருமணத்திற்கு முன்பு இள வயதிலே அகாலமாக இறைவன் அடியை சேர்ந்த பெண்கள் அவர்களுடைய வரத்தை நாம் பெறவில்லை என்றால் திருமண தடைகள் எல்லாம் இருக்கும், காரிய தடைகள் எல்லாம் இருக்கும். வீடிலே வீடு இருக்கும், சுபிட்சம் இருக்கும், சந்தோஷம் இருக்குமா என்றால் சுபிட்சம் இருந்தும் சந்தோஷம் அங்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்திலே சொத்து இருக்கும், செல்வம் இருக்கும், திருமண தடைகளாக இருக்கும், எடுத்த காரியங்கள் கைகூடாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படிப்பட்ட நேரம் என்றால் உங்களுக்கு இது போன்று திதி தர்ப்பண வேலைகளிலே அந்த கன்னி தெய்வம் உங்கள் இல்லங்களிலே இருந்து, அதாவது உங்கள் இல்லம் என்றால் உங்களுக்கு முன்னோர் காலத்திலே ஒரு பெண் அப்படி இருந்திருந்தால், மறைந்திருந்தால் அது உங்களை தடை செய்யும், குறுக்கிடும். எப்போது குறுக்கிடும்? இது போன்று ததி திதி தர்ப்பண வேலைகளிலே உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யும் போது, குறுக்கிடும் போது அதை கண்டறிந்தவர்கள் இதை செய்யலாம். அது என்ன செய்யலாம்? அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கன்னி அம்மனுடைய பூஜையை செய்வது மிக அவசியமாக இருக்கிறது. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கான படையல் என்பது எளிமையான முறையிலே உங்களுக்கு தேவையான உங்கள் வீட்டிலே செய்யக்கூடிய தயார் செய்யக்கூடிய உணவு அனைவற்றையும் காய்கறி, பொரியல் இவை எல்லாம் செய்து ஒரு ஸ்வீட், ஒரு இனிப்பு, ஒரு பாயசம் கூட செய்யலாம். அல்லது எதையெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்து கூழ் வார்ப்பவர்கள் கூழ் வார்த்து, குறிப்பாக கேழ்வரகு கூழ் வார்த்து ஊற்றுவது என்பது ஆடி மாதத்திலே அனைவருக்கும் மிக உகந்ததாக அறிவியல் படைப்பும் கூட அது, பார்த்து கொள்ளுங்கள். ஆக கூழ் வார்த்து பூஜை செய்ய வேண்டும். கன்னியம்மன் சிலை அல்லது படம் இருந்தால் வைத்து உங்களுடைய இஷ்ட படையல்களை எல்லாம் செய்து பூஜை செய்து ஆடியின் ஞாயிறின் சிறப்பை நீங்கள் அள்ளிக்கொள்ள வேண்டும். முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் வேப்பலை தோரணம். வேப்பலையை பறித்து வந்து கொத்தாய் அலங்காரமாய் வைத்து அதை நன்றாக சுத்தம் செய்து பயன்படுத்துதல் வேண்டும். அது மட்டுமல்ல, அஷ்டலட்சுமி கோலமிடுதல் வேண்டும். நெய் தீபம் இட்டு அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து மதியம் இந்த வேண்டுதலை, குலதெய்வம் வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கன்னி தெய்வம் வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்தல் வேண்டும். முக்கியமாக சுத்தமான இடத்தை அமைக்க வேண்டும். நல்ல நறுமண பூக்களை கொண்டு மாலை கோர்த்து குங்குலியம் கலந்த சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செய்வது என்பது முக்கியமாக திருமண தடைகளையெல்லாம் நீக்கி மன கஷ்டங்களையெல்லாம் போக்கி வீட்டிற்குள் நிம்மதியை நிறைத்துவிடும். பாலகன்னிகள் பூஜையில் கலந்து கொள்ளச் செய்வது மிக சிறப்பாக இருக்கும். அப்படி கலந்து கொள்பவர்களுக்கு படையலிலே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அழகு சாதன பொருட்கள், முடிந்தவர்களெல்லாம் பட்டு பாவாடை பட்டு சட்டையெல்லாம் வைத்து நீங்கள் வேண்டலாம். அப்படி பட்டு பாவாடை பட்டு சட்டையெல்லாம் வைத்திருந்தீர்கள் என்றால் பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த இளம் பெண்களுக்கு நீங்கள் தருவது மிக உகந்ததாக அமையும். மாலையில் உங்கள் பூஜையை கன்னி மூலையிலே தூய்மை செய்து படையலிட்டு செய்ய வேண்டும். அப்போதும் தீப தூப ஆரத்தியை காட்ட வேண்டும். கற்பூரத்தை இந்த காலத்திலே தவிர்ப்பது என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு பதிலாக நெய் தீபங்களை ஏற்றி ஆரத்தியை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆடி ஞாயிறன்று அம்மன் கோவில்களிலே கூழ் ஊற்றி வணங்குவது மிகச் சிறப்பான விஷயம். ஆகையினால் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த பூஜையை தவறவிடாமல் செய்யுங்கள். குலதெய்வ பூஜை செய்யுங்கள் அல்லது கன்னி தெய்வ பூஜை செய்யுங்கள். ஏதேனும் ஒன்றை மனதில் நினைத்து செய்யும் போது உங்களுக்கு எது தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த ஒரு பூஜை செய்யுங்கள். கன்னி தெய்வம் பூஜை செய்யும் போது சிறு குழந்தைகள் பயன்படுத்தும் பொட்டு, வளையல், ரிப்பன், பட்டு பாவாடை, சட்டை, மஞ்சள், குங்குமம் போன்ற அழகு சாதன பொருட்கள் அவற்றையெல்லாம் வைத்து படையலிட்டு வழிபடுவது மிக சால சிறந்ததாக இருக்கும். வாசனை திரவியங்கள் எல்லாம் அதில் வையுங்கள். பூஜைக்கு மிக உகந்த வாசனை மலர்களை எல்லாம் அதிலே வைத்து வாசனை மலர்களை எல்லாம் தொடுத்து அழகான ஆடைகளையும் அங்கு வைத்து படையலிடுவதன் மூலமாக கன்னி தெய்வமும் பிரசன்னம் அடையக்கூடிய உங்களுக்கு ஆன தடைகளை உடைத்திருந்து பக்க பலமாயிருந்து உங்கள் வாழ்வின் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டியெல்லாம் உடைத்தெறிந்து வெற்றியை வரமாய் தந்து எந்த தடையும் நீக்கி, குறிப்பாக வியாபார தடை, திருமண தடை இவை அனைத்தையும் நீக்கி செல்வத்துள் சிறப்பான செல்வத்தையும் மகிழ்ச்சியில் சிறப்பான மகிழ்ச்சியும் உங்களுக்கு தர உறுதுணையாக இருப்பது இந்த காவல் தெய்வம், இந்த கன்னி தெய்வம் தான். ஆடியின் இன்பம், ஆடி ஞாயிறின் இன்பம் உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தருவதாக அமைந்துவிடும். இப்படி உங்களுக்கு இஷ்டமான முறையிலே ஒரு நிவேதன பொருள், அவசியம் கூழ் இவற்றையெல்லாம் செய்து இறைவனை வேண்டி குலதெய்வம் அல்லது கன்னி அம்மனை கன்னி பூஜையை செய்து முதல் ஞாயிறை இனிதாய் கொண்டாடுங்கள். நன்றி.